மிளகாய் நூறு கிராம், ஐம்பது கிராமு இட்லி அரிசி, இரநூறு கிராம் கடலப்பயிறு, பெருங்காயம் ஓரளவு போட்டுக்கணும் நம்மளுக்கு திட்டமாக. தேவையான அளவு உப்பு, கருவேப்பிலை ஒரு கப்பு, உளுந்து இரநூறு கிராம். மிளகாய் வறுக்கிறதுக்கு நல்லெண்ணெய் கொஞ்சோண்டு. இப்போ கடாய் வச்சாச்சு. ஃபஸ்ட்டு இதை கொட்டி எண்ணெய் இல்லாமல் வறுக்கணும். பொன் வறுவலாக வறுத்துக்கணும். இந்த அளவு அரிசி பொன் வறுவலாக வறுத்தாச்சு. இந்த கலர் வரணும். மிளகாய் வறுக்கிறதுக்கு கொஞ்சமாக நல்லெண்ணெய் ஊற்றணும். எண்ணெயிலே பெருங்காயம் பெருங்காயம் வறுத்தாச்சு. வறுக்கணும். இது பொன் வறுவலாக வறுத்தாச்சு. இந்த பதத்துக்கு தான் எடுத்துக்கணும். இப்போ உளுந்து உளுந்து இரநூறு கிராம். இது பொன் வறுவலாக வறுக்கணும். உளுத்தம்பருப்பு வறுத்து வறுத்துருச்சு. இதை எடுத்துடணும். இப்போ உப்பு போட்டு வறுக்கணும். கருவேப்பிலையும் அதில் போட்டுடணும். கருவேப்பிலை போட்டு துழவணும். கருவேப்பிலை நல்லா பொன் வறுவலாக வறுத்தாச்சு. இப்போ எல்லாத்தையும் வறுத்தாச்சு. நல்லா வறுத்தாச்சு. இது ஆற வச்சு மிக்சியில் போட்டு அரைக்கணும். இட்லி பொடி அரைச்சாச்சு. நல்லெண்ணெய் ஊற்றி இட்லி தோசைக்கு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். இட்லி பொடி ரெடி ஆயிடுச்சு. இது மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மோர் மிளகா வத்தல், நூறு கிராம் உளுந்து, கைப்பிடி அளவு கருவேப்பிலை, அதை வறுக்கிறதுக்கு நல்லெண்ணெய். இப்போ வந்து அடுப்பில் கடாய் வச்சாச்சு. இப்போ வந்து அடுப்பு வந்து தீ வந்து கம்மியாக வச்சுக்கணும். ரொம்ப வந்து ஃபாஸ்ட்டாக வச்சா கருகிடும். இளம் தீயில் வச்சுக்கணும். இப்போ நல்லெண்ணெய் ஊற்றுறேன்.
இன்னும் கம்மி, நீ சொன்னதும் நிறுத்திட்டேன். எண்ணெய் காஞ்சதும் மிளகாயை கொட்டணும். இந்த மிளகா வந்து ஒரு அளவு ப்ரௌன் கலர் வர அளவுக்கு இதை வறுத்து எடுக்கணும். ஐம்பது எம்எல் நல்லெண்ணெய் ஊற்றி இந்த அளவுக்கு இதை வறுத்தாச்சு, ப்ரௌன் அளவுக்கு வறுத்தாச்சு. அவ்வளோதான். இதை தட்டில் கொட்டிக்கின்னு இந்த எண்ணெயிலேயே உளுந்து போட்டுடணும். ஆனால் உப்பு போடவே கூடாது, ஏன்னா இதில் இருக்கிற உப்பே தூளுக்கு சரியாக இருக்கும். இப்போ அந்த கடாயில் எண்ணெய் இருக்கும், இந்த மிளகா வறுத்த எண்ணெய் மீதி இருக்கும், அதுலேயே நம்ம இந்த உளுத்தம்பருப்பை கொட்டிக்கணும். அதுவும் பொன்னிறமாக வர வரைக்கும் வறுத்து எடுக்கணும். இந்த உளுந்து வந்து முக்கால் வாசி வறுத்துச்சு. இப்போ இதில் வந்து இந்த கருவேப்பிலையை போடணும். கருவேப்பிலையை போட்டு தொழவணும். அது இது வறுபடவும் அது அது வறுபடவும் சரியாக இருக்கும். உளுத்தம்பருப்பு வறுத்தாச்சு. இப்போ மிக்சியில் கொட்டி அரைக்கணும். எந்த காரணம் மட்டும் உப்பு போடவே கூடாது, ஏன்னா அந்த மிளகாயில் உப்பு இருக்குது, அது இதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து மோர் மிளகாயும் உளுத்தம்பருப்பும் வறுத்து எடுத்தாச்சு. அரைச்சது எல்லாத்தையும் இப்போ மிக்சியில் போட்டாச்சு ஜாரில். இப்போ அரைப்போம், அரைச்சிட்டு காட்டுறோம். இட்லி பொடி அரைச்சாச்சு. இட்லி பொடி அரைச்சாச்சுங்க. இட்லி பொடி அரைச்சி நல்லெண்ணெய் ஊற்றி இட்லியோடு வச்சுருக்கேங்க. இது மாதிரி அரைச்சி சாப்பிட்டு பாருங்கள். நீங்கள் நாலு இட்லி சாப்பிட்றவங்க எட்டு இட்லி சாப்பிடுவீங்க. டேஸ்ட்டாக இருக்கும். நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம், நெய் வேணாலும் ஊற்றிக்கலாம். கையால்.